seeman மோகன சுந்தரத்தை பற்றி உங்களிலே பலருக்கு தெரிந்திருக்க முடியாது.
ஏய், உன் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறை யாருன்னு சொல்ல மாட்டான்டா.
நான் குட்டி கதைகள் சொல்பவன் இல்லை தம்பி, கட்டுக்கதைகள் சொல்பவன்.
விளங்கும்டா நாரப்பயல.
நானூத்தி ஐம்பது கோடி வருடங்கள் ஆகியிருக்கு பூமி உருவாகி. சனிக்கும் நமக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடி தொலைவு உள்ளது. எவ்வளவு? பதினஞ்சாயிரம் கோடி தொலைவு உள்ளது. இருந்தாலும் அந்த சனி பகவான் நம்மளை வந்து ஆட்டி படைக்கும் போது அதை தடுப்பது அந்த காகம் தானே. அந்த காகத்துக்கு நீங்க சோறு வைக்கும் போதுதான் அந்த சனி விலகுது. ஆக காகத்தை காப்பாற்ற ஒரு மாநாடு.
சூப்பர்.
காகத்திற்கு எதற்கு மாநாடு என்று இந்த சைமனை பார்த்து சிரிப்பீங்க. பைத்தியக்கார பயிலுங்க, பைத்தியக்கார பயிலுங்க. நம் முன்னோர்களாம் காகத்துக்கு சாப்பாடு வச்சு அது விஷம் இருக்கா இல்லையா பார்த்து தான் அந்த சாப்பாடே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு காகத்திற்கு மாநாடு வைக்கும் இந்த சைமான் அறிவாளி அல்லவா?
நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம்.
இந்த சைமன் வெறும் கதைகள் சொல்பவன் தம்பி, கதை கதையா சொல்பவன்.
நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள்.
வன்மம் மாறு.
தம்பிகளா, கோட் படம் பார்த்தீங்களா? அந்த கோட்டுன்ற நேம் வந்து ஆடு. அதாவது அந்த ஆடே நீங்க தான். அந்த படத்துல vijay ஒரு குளோனி. அந்த குளோன் செய்யப்பட்ட ஒரு ஏலியன் உங்களை ஆளப் போகிறது.
நீ யாருன்னு எனக்கு தெரியும். போதைய போட்டினாவே உலக அரசியல்ல இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியல.
எழுதி வச்சுக்க தம்பி, அந்த ஏலியன் வந்து உங்களை ஆளப் போகுது.
சோறு தானே திங்கிற.
அதாவது இந்த அணில் கூட்டம் ஜெயித்தால் ஏலியனின் தலைவன் ஆவான்.
எல்லாமே போயிட்டு இருக்கியா நீ?
இப்ப நம்ம அண்ணாச்சிலாம் வந்து பாத்தீங்கன்னா டீ கடை வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம போயிட்டு அண்ணாச்சி ஒரு ரெண்டு டீ சக்கரை கம்மியா ஜீனி கம்மியா கூட சொல்லுவோம். நாளை அணில்கள் கூட்டம் ஜெயித்து விட்டால் அப்ப ஏலியன் வந்து பக்கத்துல உன் தோல்ல கை போட்டுக்கிட்டு அண்ணாச்சி ஒரு டீன்னு சொல்லுவோம். அப்போது ஏலியன் கூட நீ சேர்ந்து டீ குடிக்க தயாரா சொல்லுங்கள்.
உண்மையை உணராத நீ உன் ஓட்டு எனக்கு எதுக்குடா பைத்தியக்காரன்.
தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் உள்ள பழங்களை அணில்கள் சேதப்படுத்தவில்லையா சொல்லுங்க. இதற்குத்தான் அந்த அணில்களை ஒழித்து ஆமைகளை வாழ வைக்க வேண்டும்.
இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்.
இந்த பைத்தியக்கார பயலுங்க காகம் வரும்போது துரத்துவாங்க, அது தோஷம் வரும்போது சேர்ப்பாங்க. இதிலே நான் முதலமைச்சரானால் காகங்கள் உட்கார சேர வைப்பேன்.
உன் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறை யாருன்னு சொல்ல மாட்டான்டா.
பூரா பைத்தியக்கார பயலுங்க, பைத்தியக்கார பயலுங்க. மரத்தில் ஏறும் அணில்களுக்கு காக்கையின் குணம் எப்படி தெரியும்?
என்னைய ஸ்ட்ராட்டஜி யாருன்னு எனக்கு ட்ரம்ப், எனக்கு ட்ரம்புக்கு நான் நான் தான் அவருக்கு எல்லா யோசனையும் சொல்றது.
இப்ப இந்த கதையை கேளுங்க.
எ- என் தம்பி எலான் மஸ்க் சொல்றான், அதான் இந்த ட்விட்டர் கம்பெனி ஓனர் போனா போது நான் தான் ஒரு கையெழுத்து போட்டு அவனுக்கு வந்து நானும் கொஞ்சம் காசு கொடுத்து உதவி பண்ணேன். என் தம்பி சொல்றான், இந்த வாழ்க்கையே ஒரு சிமுலேஷன் என்று சொல்றான். அப்ப இந்த பைத்தியக்கார கூட்டத்துக்கு இது சிமுலேஷன் என்று தெரியுமா?
நீ உன உணர்ந்துக்கணும்டா.
அது தெரியாது. ஆனா இது சிமுலேஷன் சொல்லும்போது அந்த சிமுலேஷனுக்காக உதவி பண்ணது அண்ணன் தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
அந்த சிமுலேஷன் பண்ணும்போது அந்த சிமுலேஷனுக்கு கோடிங்க அண்ணன் எழுதி கொடுத்தது தான் தம்பி. நீ நினைப்பீங்க அண்ணன் பொய் சொல்ற, கட்டு கதைகள் சொல்றேன்னு நினைப்பீங்க. இல்ல தம்பி, உண்மை. இதை என் தம்பி எலான் மஸ்க்கு வெளியே சொல்லலாம் சொன்னாரு. நான் தான் வேணாடா தம்பி, இதெல்லாம் போய் பெருமை வெளியே சொல்லிக்கிட்டு அந்த கோடிங்க நான் இப்ப மறுபடியும் மாத்தி அதை நான் மறுபடியும் எழுதி இந்த அணில் கூட்டத்தை என்னால மாற்ற முடியும். மாத்தி காமிக்கட்டுமா?
இந்த பெரிய வடை செய்ய எத்தனை நாள் எடுத்தீங்க?
மூணு நாள் ஆயிடுச்சு.
இது நரி கூட்டத்துக்கு மட்டும்தான், உனக்கு இடம் கிடையாது.
நான் எப்பவும் யாருக்காகவும் என்னை மாத்திக்க போறதில்ல, எங்கேயும் எப்போதும்.